வணக்கம் விவசாயிகளே, நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா உரத்தோட கலந்து போடுற களைக்கொல்லியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உரத்தோட கலந்து போடுற களைக்கொல்லி என்னென்னு பார்த்தோன்னா, நாகார்ஜுனாவில் வரக்கூடிய எரேஸ்டாங், கிறிஸ்டல் கம்பெனியில் வரக்கூடிய பென்டில், டிராபிக்கல் அக்ரோ சயின்ஸில் வந்து பாண்ட் எக்ஸ் பவர்னு வரும். இதோட chemical name பார்த்தோன்னா Bensulfuron methyl 0.6% plus pretilachlor 6%. இது வந்து கிரானுவல்ஸாக இருக்கும். இந்த களைக்கொல்லி வந்து எப்படி இருக்கும்னா ஜீரகம் மாரி ப்ரௌன் கலரில் வந்து இருக்கும். இது வந்து நம்ம உரத்தோட கலந்து போடலாம். எப்போ போடணுன்னா நடவு நட்டு மொதல் 5 நாளுக்குள்ளே இதை வந்து உரத்தோட கலந்து போட்டுடணும். இது போடுறதுனால என்னென்ன களைகளை வந்து கண்ட்ரோல் பண்ணணுன்னா கோழிக்கால் புல், குதிரைவால் புல், அருகம்புல், கோரை, நண்டுக்கால் புல், கரிசலாங்கண்ணி, முயல்காது இலை, நீர் ஆவாரை போன்ற களைகளை வந்து இது வந்து கண்ட்ரோல் பண்ணும். இதோட ரெக்கமெண்டேஷன் பார்த்தோன்னா ஏக்கருக்கு 4 கிலோ களைக்கொல்லி போட்டதுக்கப்புறம் வயலில் 3லேருந்து 5 நாள் வரையும் சீராக தண்ணி இருக்கணும். அப்போ தான் நமக்கு அனைத்து விதமான களைகளுமே கண்ட்ரோல் ஆகும். இந்த களைக்கொல்லி எப்படி செயல்படும்னா, இது வந்து நம்ம வயலில் போட்டதுக்கப்புறம் மேலே ஒரு லேயர் மாரி ஃபார்ம் ஆகி களைகளை முளைக்கிறத வந்து இது வந்து தடுக்கும். இது மூலியமாக அனைத்து விதமான களைகளுமே நமக்கு வந்து கண்ட்ரோல் ஆகிடும். இந்த களைக்கொல்லியை பயன்படுத்துறதுனால நமக்கு வந்து 50லேருந்து 60 நாள் வரையும் களைகள் வந்து நமக்கு வந்து வயலில் வந்து முளைக்காது. இதில் வேறு எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நெற்பயிருக்கு என்னென்ன மருந்து அடிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.